வணக்கம் நேயர்களே, இன்றைய தொகுப்பில என்ன விஷயம் சம்பந்தமா பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் இந்த அரசாங்கத்தை நோக்கி பல கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். தன்னுடைய நாடாளுமன்ற சிறப்புரிமை பறிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? ஏன் இந்த அரசாங்கம் என்னை நோக்கி இப்படியான செயல்களில் ஈடுபடுகிறது? திட்டமிட்ட வகையிலே அர்ச்சுனா அவர்கள் வஞ்சிக்கப்படுகிறாரா, அல்லது அர்ச்சுனா அவர்கள் தமிழன் என்கின்ற ரீதியில் தான் தொடர்ச்சியாக இலங்கை அரசினாலும் இலங்கையினுடைய காவல்துறையினராலும் தொடர்ச்சியாக வஞ்சிக்கப்படுகிறாரா என்கின்ற கேள்வியை கூட எழுப்பியிருந்தார்.
இன்றிலிருந்து பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்டு மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள் கடந்திருக்கிறது. இன்றைய தினம் எனது முறைப்பாடு, எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கின்றது என்றது தொடர்பான எனது முறைப்பாட்டின் முப்பத்தாறாவது நாள் கடந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற போது மக்களின் பிரச்சனைகளை கதைப்பதற்காக நேரம் ஒதுக்க வேண்டும். அதற்காகத்தான் விகிதாசார முறை இருக்கிறது. இன்றிலிருந்து அறுபத்தி நான்கு நாட்கள் முதன்முறையாக நான் முறைப்பாடு செய்து முப்பத்தாறு நாட்களின் பின்னர் எனது நேரம் ஒதுக்கவில்லை என்பதற்கான விடயத்தை பாராளுமன்றத்துக்கு சொல்வதற்கு முதலாவதாக இந்த பாராளுமன்றம் சந்தர்ப்பம் தந்திருக்கிறது. அந்த விதத்திலே எனது அரசாங்கத்தில் எனது நிலைப்பாட்டை நான் மாற்றிக்கொள்கிறேன். அறுபத்தி நான்கு நாட்கள் நான் காத்திருந்தேன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் கிடைக்கும் என்பதற்காக. ஆனால் முப்பத்தாறாவது நாள் எனது முறைப்பாடின் பின்னர் மூன்று கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது கமிட்டி சம்பந்தப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு அடித்தார் என்பதற்காக அதற்குரிய அவருடைய முறைப்பாட்டை அன்றே முடித்திருக்கிறோம். நான் செய்த முறைப்பாடு முப்பத்தாறு நாட்கள் கடந்தும் இன்னும் கமிட்டி அமைக்கப்படவும் இல்லை, அதற்குரிய கேள்விகள் கேட்கப்படவும் இல்லை.
அதிலும் குறிப்பாக இன்னும் ஒரு விஷயத்தை மிக முக்கியமா சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், எண்பதாம் ஆண்டு தொடக்கம் இற்றை வரைக்கும் மக்களை படுகொலை செய்கின்ற அரசாக உங்களுடைய அரசு இருக்கிறது. விருப்பமானால் என்னையும் சுட்டுக் கொள்ளுங்கள், என்னை இல்லாதாக்கி விடுங்கள். ஏன் என்னை இப்படி ஒரு வஞ்சிக்கின்ற செயற்பாடுகளிலே உங்களுடைய அரசாங்கம் ஈடுபட்டு வருகிறது என்கின்ற கேள்வியை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எழுப்பியிருக்கிறார். இந்த இடத்துல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய நீதி வேண்டி அல்லது தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக குரல் கொடுப்பவராக மாறியிருக்கிறார். நிச்சயமாக தன்னுடைய சிறப்புரிமைக்காக அல்லது தான் வேண்டி தன்னுடைய இனம் சார்ந்து, தன்னுடைய மக்கள் சார்ந்து, அந்த மக்களுக்குரிய உரிமை சார்ந்து அல்லது அபிவிருத்தி சார்ந்து பேசக்கூடிய அல்லது பேச வேண்டிய ஒரு பொறுப்பு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி என்கின்ற வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பாக அந்த இடத்திலே குறிப்பாக நாடாளுமன்றத்திலே எதிர்க்கட்சியை பார்த்தும் ஆளும் தரப்பை பார்த்தும் இந்த கேள்வியை தொடுத்திருக்கிறார்.
தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்றால் உயரிய சபையாகிய பாராளுமன்றத்திலே உண்மையான விடயங்களை கதைப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். ஏன் அரசாங்கம் பயப்படுகிறது? சாதாரணமான ஒரு சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தா இருந்தால் இன்றையிலிருந்து அந்த பிரச்சனையை முடித்து காட்டுங்கள். நன்றி, வணக்கம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எதிர்க்கட்சியையும் அந்த கட்சிக்கு தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாச அவர்களையும் பார்த்து இன்னும் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். என்னுடைய கருத்து தெரிவிக்கின்ற நேரத்தை தருவதற்கு அல்லது ஒதுக்குவதற்கு நீங்கள் ஏன் இப்படி தாமதிக்கின்றீர்கள்? அதற்கான காரணம் என்ன? நான் யாழ் மாவட்டத்திலிருந்து கொழும்பு வரைக்கும் இந்த பாராளுமன்றம் வரைக்கும் எத்தனை கிலோமீட்டர் கடந்து வந்திருப்பேன். ஆகவே ஏன் எங்களை வஞ்சிக்கின்றீர்கள்? ஏன் எங்களுக்கு இப்படியான துரோகமான செயல்களிலே ஈடுபடுகிறீர்கள் என்கின்ற கேள்வியை கூட அந்த இடத்திலே எழுப்பியிருந்தார். இந்த இடத்துல இன்னும் ஒரு விஷயத்தை மிக முக்கியமா பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாடாளுமன்றத்திலே கேள்வி கேட்பதற்கும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதற்கும் நாடாளுமன்றத்திலே சிறப்புரிமை இருக்கிறது, சுதந்திரம் இருக்கிறது. ஆனாலும் கூடவே அந்த இடத்திலே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்களுக்கு ஏன் இந்த எதிர்க்கட்சிகள் அந்த அதாவது அவருக்கான நேர ஒதுக்கீட்டை வழங்குவதற்கான அந்த தாமதம் எதற்காக எழுகிறது என்கின்ற சந்தேகமும் எழத்தான் தெரிகிறது. இந்த இடத்திலே ஆளும் தரப்பு, குறிப்பாக ஆளும் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பிமல் ரத்நாயக்க அவர்கள், ஆளும் தரப்பை சேர்ந்த பிமல் ரத்நாயக்க அவர்கள் இன்னும் ஒரு விஷயத்தை அந்த இடத்திலே மிக தெளிவாக கூறுகிறார். அர்ச்சுனா அவர்களுக்கு, நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கான நேரத்தை, அவருக்குரிய கதைப்பதற்கு நாடாளுமன்றத்திலே உரையாற்றுவதற்கான நேரத்தை ஒதுக்க வேண்டியது எதிர்க்கட்சிகளுடைய பொறுப்பாக இருக்கிறது. நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்கின்ற ரீதியிலும் இந்த இடத்திலே நாங்கள் சாதி மத இனம் சார்ந்தோ அல்லது வேறு அரசியல் ரீதியாகவோ இதில் பிரித்து பார்க்கவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்கின்ற ரீதியே, அதுவும் இலங்கையினுடைய சட்டத்துக்கு அமைவாக எதிர்க்கட்சிகள் நிச்சயமாக அவருக்கான நேர ஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். இந்த விஷயத்தை வந்து சபாநாயகர் ஏற்கனவே ஏற்கனவே எதிர்க்கட்சிக்கு அறிவித்திருக்கின்றார். இருந்த போதிலும் எதிர்க்கட்சிகள் அந்த அவருக்கான இடத்தை, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கான அந்த நேரத்தை ஒதுக்க தவறியிருக்கிறது என்கின்ற தவறையும் பிமல் ரத்நாயக்க அவர்கள் ஒப்புக்கொண்டதோடு எதிர்க்கட்சிகள் திடமான ஒரு முடிவை எடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் நாடாளுமன்றத்திலே உரையாற்றுவதற்கான அந்த நேரத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற விஷயத்தையும் எதிர்க்கட்சியினை பார்த்து, அதிலும் குறிப்பாக சஜித் பிரேமதாச அவர்களை பார்த்து இந்த கேள்வியை கேட்டிருக்கின்றார். இன்றைக்கு பல தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதே போன்று டெலோ அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வம் அடைக்கலநாதன் போன்றோர் நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள். அதே நேரத்திலே சுயேட்சை ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக அர்ச்சுனா அவர்கள் மாத்திரம் இருக்கிறார். இந்த இடத்திலே அர்ச்சுனா அவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி தொடர்பாக தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் வாய் திறக்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டையும் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருந்த விஷயத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் தேசிய கட்சிகள் என்பதை விட தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற ரீதியிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர் அவர்களுக்கு எதிராகவோ அல்லது வேறு எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராகவோ குரல் எழுப்பப்படுகிறது அல்லது அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய சிறப்புரிமை மீறப்படுகிறது அல்லது அந்த நாடா ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அநீதி இழைக்கப்படுகிறது என்றால் தமிழர்கள் என்கின்ற ரீதியிலே நாடாளுமன்றத்திலே குரல் கொடுக்க வேண்டிய பொறுப்பு நாடாளுமன்றத்திலே இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்த பாரிய பொறுப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கை சேர்ந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பாரிய பொறுப்பு இருக்கிறது என்றதுல சந்தேகமும் கிடையாது. இந்த நேரத்திலே தமிழ் நாடாளுமன்ற உறுப்பாக தமிழ் தேசிய கட்சிகளை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் மௌனமாகத்தான் இருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் அர்ச்சுனா அவர்களுக்கு பல தடவைகள் நாடாளுமன்றத்திலே குறிப்பாக எதிர்க்கட்சிகள் அவரை தாக்கியிருந்தார்கள். அடுத்தபடியாக அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் நாடாளுமன்றத்திலே உரையாற்றுவதற்கான அவருக்கான சரியான நேரம் ஒதுக்கப்படவில்லை என்கின்ற விஷயம் இன்று மட்டுமல்ல, இதற்கு முன்னர் பல இடங்களில் அல்லது பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அந்த விஷயத்தை நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அந்த இடத்திலும் தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மௌனம் காத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த மௌனிப்பினுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய தமிழர்களுக்குள்ளேயே அல்லது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குள்ளேயே நாங்கள் ஒற்றுமையின்றி இருக்கிறோம், நாங்கள் தொடர்ச்சியாக இப்படித்தான் இருக்கிறோம் என்கின்ற விஷயத்தையும் மிக தெளிவாக கோடிட்டு காட்டுவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒரு பலவீனமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு தமிழர்களுடைய உரிமை சார்ந்து பேசுவதற்கோ தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஒற்றுமை இல்லை. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அந்த ஒற்றுமை என்பது தமிழ் தேசிய கட்சிகளிடம் இல்லை. இன்றைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு பாதையிலே செல்கிறது, இலங்கை தமிழரசு கட்சி ஒரு பாதையிலே செல்கிறது. அந்த கட்சிக்குள்ளே பல பிரிவுகள் இன்று ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று டெலோவுக்குள்ளும் இன்னும் பல பிரிவுகள் அல்லது பல பிளவுகள் ஏற்பட்டிருக்கிறது. டெலோ ஒரு பாதையிலே செல்கிறது. அடுத்ததாக இன்னும் பல கட்சிகள், இன்னும் பல உதிரி கட்சிகள் வெவ்வேறு பாதைகளூடாக செல்கிறார்கள். ஆகவே இந்த பிளவுகள் அல்லது இந்த கட்சிகளுடைய ஒற்றுமை இனம் என்பது ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களுடைய ஒரு பலவீனம் அல்லது தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசை தொடர்பிலே அல்லது தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற அந்த தீர்விலே தீர்வு விஷயம் தொடர்பிலே இது வந்து மிக பாரிய ஒரு பின்விளைவை ஏற்படுத்தும் என்றதுல சந்தேகம் கிடையாது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு தமிழ் தேசியம் சார்ந்து அல்லது தமிழர்களுடைய விடுதலை சார்ந்து பேசக்கூடிய அல்லது அந்த உணர்வோடு எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது எத்தனை கட்சிகள் பயணிக்கின்றார்கள் என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக ஒரு கட்சியையும் நாங்கள் உறுதியான கட்சி என்று சொல்ல முடியாது. அதற்கான காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு கோணம் அத்துணை கட்சிகளும் தங்களுடைய நலம் சார்ந்து பயணிக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான விஷயமாகவும் இருக்கிறது. நல்லது உறவுகளை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.